இந்த சர்வதேச மகளிர் தின இந்த இணைய வழி கூட்டத்தில் பெண்களை பற்றியும் பெண் பருவத்தின் அன்றும் இன்றும் என்ற கருத்த அமர்வில் நாம் இணைந்திருக்கின்றோம். இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற திருமதி லதா, தமிழ்துறை தலைவர், பாத்திமா கல்லூரி, மதுரை அவர்களை அறிமுகம் செய்ய திருமதி டயனா ஆசிரியை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அறிவென்பது பெண்ணுக்கு ஆயுதம், உழைப்பென்பது உன்னதம். இத்தகைய அறிவையும் உழைப்பையும் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்பவளாக இருக்கின்றாள் பெண். ஊரார் கொண்டாடி மகிழ உள்ளம் ஒன்றே போதும் என்பதை உணர்ந்து வாழ்பவள் பெண். நம்மை சுற்றி இருக்கின்ற உற்றமும் சுற்றமும் வாழ்ந்தாலும் நம்மை கேலி பேச்சுக்கு உட்படுத்தும் என்பதை உணர்ந்து விமர்சனங்களால் மனம் தளராமல் வாழ்பவள் பெண். தனது இலக்கு மண் அல்ல என்பதை மறவாமல் வாழ்பவள். வலிகளால் சிதையாமல் மன வலிமை கொள்பவள். இத்தகைய சிறந்த பெண்ணாக தமிழ் பணியினை சிறப்புடன் ஆற்றி வருபவர் திருமதி முனைவர் லதா. தமிழ் பேராசிரியராக 26 ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், தற்கால இலக்கியம், மொழிபெயர்ப்பியல், ஒப்பிலக்கியம் ஆகியவற்றை மிகவும் விருப்பத்துடன் மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பவர். இவரது வழிநடத்தலின் கீழ் இதுவரை 8 பேர் இள முனைவர் பட்டம் பெற்றுள்ளனர். 5 பேர் முனைவர் பட்டம் பெற்றுள்ளனர். 2 நூல்களை எழுதியுள்ளார். பல கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் பாடத்திட்ட குழு உறுப்பினராக பணியாற்றியுள்ளார்.
முனைவர் பட்ட மாணவ மாணவியருக்கு புற தேர்வாளராகவும் பணியாற்றி வருகின்றார். 120க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் தேசிய பன்னாட்டு கருத்தரங்குகளில் வாசித்தளிப்பு சிறப்பு செய்துள்ளார். பன்னாட்டு கருத்தரங்குகள், பயிலகங்கள் பல நடத்தியுள்ளார். மலேசியா, இலங்கை போன்ற வெளிநாடுகளுக்கு பயணித்து தமிழ் பணியாற்றியவர். தற்பொழுது மதுரை பாத்திமா கல்லூரி தமிழ் துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கும் முனைவர் லதா அவர்களை பெண்கள் தினம் பற்றி சிறப்பு கருத்துக்களை எடுத்துரைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். Amen வலையொலி குழுமத்தின் நிறுவனர் அருட்தந்தை அவர்களுக்கும் நிகழ்வில் இணைந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் மகளிர் தின வணக்கங்கள். இனிய மாலை வணக்கம். மிக அழகாக பெண்பால் பருவங்கள் அன்றும் இன்றும் என்று மகளிர் தின கொண்டாட்டத்தில் மிக அருமையாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி மக்கள், பெண் மக்கள் முக்கியமாக எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் அவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதையும் இன்று அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களையும் எடுத்துரைத்த அனைத்து பேராளுமைகள், பெண் பேராளுமைகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இதை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், அவர்களுக்கு வரவேற்பு வழங்கிய மிக அழகாக வழங்கிய மாணவ செல்வங்களுக்கும், இசைத்து பாடல் பாடி பேசிய அனைவருக்கும் என் வணக்கங்கள். ஒரு மூன்று விஷயங்கள் மட்டும், இது சிறப்புரையாக இருந்தாலும் கூட சுருக்கமான சிறப்புரையாகவே நான் இதை சொல்ல விரும்புகிறேன். நான் முதலாவதாக அந்த 7 பருவங்கள் அது எத்தனை வயதை குறிக்கின்றன என்பதை மட்டும் நான் முதலில் சொல்கிறேன். பேதை 5 முதல் 7 வயது வரை, பொதும்பை 8 முதல் 11 வயது வரை, மடந்தை 12 முதல் 13 வயது வரை, மங்கை 12 முதல் 13 வரை, மடந்தை 14 முதல் 19 வயது வரை, அறிவை 20 முதல் 25 வயது வரை, தெரிவை 26 முதல் 31 வரை, பேரிளம்பெண் 32 முதல் 40 வயது வரை. இதுதான் இங்கு அந்த பெண்களுடைய 7 வகை பருவங்களாக இருக்கின்றன. இதை தாண்டிய பருவத்தில் தான் நான் இருக்கிறேன். இவற்றையெல்லாம் கடந்த ஒரு அதை பெண் என்று சொல்வதா என்பது பேரிளம் பெண்ணுக்கும் அடுத்த இருக்கக்கூடிய ஒரு பருவத்தில் நான் இருக்கிறேன். பொதுவாக பெண்கள் புன்னகைக்கும் போதுதான் பூமி மகிழ்ச்சி அடைகிறது என்ற ஒரு சொல்லுண்டு. இதுக்கு காரணம் நாம் அனைவரும் அறிவோம். ஏனென்றால் ஒரு பெண் இல்லை என்றால் வேறு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு அறிஞர் சொல்வார், ஒரு அறிவியல் அறிஞர் சொல்வார், ஒரு பெண்ணிடம் ஒரு அரிசியை கொடுத்து பாருங்கள், அவள் அதை உணவாக்கி தருவாள், அதை சமைத்து உணவாக்கி தருவாள் என்றார். ஆக உருவாக்குகின்ற ஒரு பெண்ணாக எப்பொழுதும் இருப்பவள், வளமையான ஒரு பெண்ணாக இருப்பவள் என்றால் பெண்தான். அதில் மிகுந்த பெருமை கொள்ள வேண்டும் நாம். ஒரு செங்கலை தாருங்கள், அதை வீடாக கட்டி தருவாள் என்பார்கள். இப்படி நிறைய பெருமைகள் இருக்கும், நிறைய பெருமைகள் இருந்தன, இனியும் இருக்கும், நம்மோடு இப்பொழுதும் இருக்கின்றது. என்றாலும் கூட நாம் ஒரு சில முக்கியமான உலகத்திலே மிகச்சிறந்த தலைமையான ஒரு பணியில் இருந்து அல்லது தலைமைத்துவம் வாய்ந்த செயல்களை செய்த ஒரு 3-4 பேரை சொல்கிறேன். ஏனென்றால் ஜப்பானில் ஒரு பழமொழி உண்டு, அவர்களுக்கான ஒரு பழமொழியாக அவர்கள் நினைக்கிறார்கள் அதை. இந்த உலகத்தில் ஒரு ஜப்பானியனால் செய்ய முடியாததை வேறு யாராலும் செய்ய முடியாது, வேறு யாராலும் செய்ய முடியாத ஒன்றை ஒரு ஜப்பானியனால் செய்ய முடியும் என்பார்கள். இது அவர்களுக்கான ஒரு தாரக மந்திரமாக அவர்கள் நினைக்கிறார்கள். இதை நாம் பெண்களுக்கானதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களால் இயலாததை இந்த உலகத்தில் வேறு எவராலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தாரக மந்திரத்தை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும். ஆனால் அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இப்பொழுது பேசணும் நாம. முதல்ல முக்கியமாக ஒரு மேற்கு வங்கத்தை சார்ந்த ஒரு பெண், புலா சௌத்ரி என்கின்ற ஒரு பெண். ஏற்கனவே இந்த இப்பொழுது பேசியவர்கள் நிறைய பேர் தலைமைத்தன்மை வாய்ந்த நிறைய பெண்களை பற்றி பேசினார்கள். இவர்கள் பேசாத ஒரு 3 அல்லது 4 பேரை பற்றி நான் சொல்கிறேன். அவர்களுடைய பெயர்களும் அவர்கள் செய்த சாதனைகளும். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த புலா சௌத்ரி, இவர்கள் 7 கண்டங்களில் உள்ள கடல்களை எல்லாம் நீந்தி சாதனை செய்திருக்கிறார் ஒரு பெண். உடல் வலிமை, ஒரு பெண்ணுக்கு மன வலிமையோடு உடல் வலிமை எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. அது போல எவரெஸ்ட் சிகரம் தொட்ட பச்சேந்திரிப்பால் இந்திய பெண். அது போல உலகத்தில் முதல் பெண் அறுவை சிகிச்சை நிபுணர் மேரி பூனல் லூக்காஸ் என்கின்ற ஒரு கேரளத்தை தாயகமாக கொண்ட ஒரு பெண். அது போல சுற்றுச்சூழலை தன் உயிர் போல் தாங்கிய ஒரு பெண், கென்ய நாட்டை சேர்ந்த வங்காரி மத்தாய். இன்னும் விண்ணகத்திலே, விண்ணகம் என்பது நான் சொல்வது வானிலிருந்து இன்னும் தரையிறங்காத சுனிதா வில்லியம்ஸ். இவர்களெல்லாம் பெண்கள். இவர்களுக்கு எதையெல்லாம் செய்ய முடிந்ததோ அந்த சாதனைகளை நாமும் செய்து முடிக்கலாம் என்பதற்காக நான் இவர்களை சொன்னேன். பாரதியை சொல்லாமல் பெண்ணை பற்றி பேச முடியாது. தையலை உயர்வு செய் என்றார் அவர், பெண்களை உயர்வு செய் என்றார். அவங்க சொன்ன மிக முக்கியமான ஒரு கவிதை, பாரதி சொன்ன ஒரு கவிதை, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். என்னுடைய வழியில் நான் நேர்மையான வழியில் நான் செல்வேன், என்னுடைய வழி மிகச் செம்மையான வழி, இந்த வழியிலிருந்து நான் ஒருபோதும் திரும்ப மாட்டேன் என்று நான் ஒரு பெண் சொல்லணும் அப்படின்னா அவளுக்கு நிமிர்ந்த நன்னடை இருக்கணும், நேர்கொண்ட பார்வை இருக்கணும், திமிர்ந்த ஞான செருக்கு, நிலத்தில் அஞ்சாத ஒரு தன்மை. ஏனென்றால் மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் உண்டு என்பார்கள். நமக்கு திமிர்ந்த ஞானச்செருக்கு இருக்கிறது என்றால் நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்முடைய இலக்கினை நோக்கி சென்று கொண்டே இருக்கலாம். நினைக்கின்ற இலக்கினை நாம் எட்டவும் செய்யலாம். இது மிக மிக முக்கியமானது. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக கல்வி வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இந்த வலையொலி குழுமத்திலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இணைந்திருக்கக்கூடியவர்கள் கல்வியினால், அந்த கல்வி கொடுத்த சிறப்பினால், பெருமையினால் தான் இங்க நாம இருந்து பேசிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், இந்த இணைப்பிலே நாம் இணைந்திருக்கிறோம். ஆக பெண்ணுக்கு கல்வி வேண்டும். எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்வார். ஏன்னா பாரதியும் பாரதிதாசனும் இல்லாமல் பெண்களுடைய அந்த விடுதலையை பற்றியோ அல்லது பெண்களை பற்றியோ பேசணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்கள பற்றி பேசித்தான் போகணும், அவங்களுடைய கவிதைகளை பற்றி பேசித்தான் போகணும். பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே. பாரதிதாசன் இவர் சொன்னதுதான் அது. நீ ஒரு ஆணுக்கு கல்வி கொடுத்தால் அது அவனுக்கு மட்டும்தான் பயன் தரும், ஒரு பெண்ணுக்கு நீ கல்வி கொடுத்தால் அது அவருடைய குடும்பத்துக்கே அது பயன் தரும் என்று சொல்வார் பாரதிதாசன். ஆக குடித்தனம் பேணுவதற்கும் மக்களை பேணுவதற்கும் உலகினை பேணுவதற்கும் கல்வியை பேணுவதற்கும் கூட பெண்ணுக்கு கல்வி தேவை என்று சொன்னால் அந்த கல்வி எத்தகைய ஒரு ஆயுதம்! இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஆயுதம் என்பது கல்விதான். அந்த கல்வியை பெண்களாகிய நாம் எப்பொழுதும் பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதை புறம் தள்ளக்கூடாது. அதை இந்த மகளிர் தினத்திலே, இந்த பெண்கள் தினத்திலே நாம் கண்டிப்பாக இதை நாம் ஒரு தாரக மந்திரமாக, ஒரு சபதமாக நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை ஒரு உறுதிமொழியாக கூட நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது ஒன்றுதான் இந்த உலகத்தில் எப்பொழுதும் ஆண்களை பெண்களை உலகத்தோரை காப்பது என்பது அதுதான்.
ஏய், அதெல்லாம் பண்ணாத.
ஏனென்றால் அழியாத செல்வம் என்பது அந்த கல்வி செல்வம் தான்.
லைவ் அவங்களுக்கு வாய்ஸ் வரலடா.
நெருப்பினாலும் அணையாது, வேகாது, நீராலும் அழியாது என்பது இந்த ஒரு கல்வி செல்வம் மட்டும்தான்.
ஒண்ணும். நீ அப்பா கூட்டு.
அதனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு பெண்கள் தயாராக இருக்க வேண்டும். அது போல ஒரு பெண் என்பவள் என்னவா இருக்கிறாள் என்பதை நாமக்கல்லர் ஒரு பாடலிலே சொல்வார். அவள் தாயாய் இருந்து உலகை தாங்குகிறாளாம், அவள் தாரமாய் இருந்து தளர்வை போக்குகிறாளாம், அவள் உடன்பிறப்பாகி இருந்து உறுதுணை புரிகிறாளாம், அவள் மகளாய் பிறந்து சேவையில் மகிழ்கிறாள். ஆக தாயாய், தாரமாய், உடன்பிறப்பாய், மகளாய், இப்படி அனைத்து நிலைகளிலும் பெண்கள் ஒரு போற்றுகின்ற செயலை செய்து இந்த உலகத்தை தாங்குகின்ற தூண்களாக நிற்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த பெருமைக்குரிய ஒரு குணங்களை கொண்டவர்களாகிய நாம் இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கிறோம் என்பது யோசிக்க வேண்டிய ஒன்று. இதற்கு முன்பு பேசிய பேராசிரியர் திவ்யா அவர்கள், அதற்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எஸ் நோ அதெல்லாம் எப்ப சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசினாங்க. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம நோ சொல்லணும். எது தேவையில்லையோ அதை நோ என்று சொல்வதற்கான தைரியம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்றதுதான் மிக முக்கியமானது. Have courage to say no. கண்டிப்பாக அது முக்கியமா வேணும். ஏன்னா நமக்கு அந்த தைரியம் இருக்கணும். அந்த தைரியத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். இது போல ஒரு நம்ம வீட்டுல உள்ள நாம எல்லாருமே பெண்களாகி இருக்கக்கூடிய அத்தனை பேரும், நானும் தான் நீங்களும் தான், அத்தனை பேரும் பாரதி கண்ட புதுமை பெண்கள் தான். அதாவது பெரிய பெரிய சாதனைகள் செய்துதான் நாம் புதுமை பெண்களாக இருக்க வேண்டும் என்பதில்லை. நம்ம அளவில் நாம் எவ்வாறு இருக்கும் என்பது மிக முக்கியம். ஒரு ஆசிரியரா நல்ல மாணவர்களை, நல்ல மாணவியரை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்குரியது. ஆக ஒரு வங்கியில் பணிபுரிகிறோமா அல்லது ஒரு அரசு பணியில் இருக்கிறோமா, இப்படி எந்த பணியில் இருந்தாலும், ஏன்னா எந்த பணியும் எந்த தொழிலும் இழிவானது அல்ல நேர்மையாக செய்யும் போது. அதை மனதில் கொண்டு எந்த பணியில் இருந்தாலும் நேர்மையாக இருப்பதும் தன்னை அறிதலும் மிக முக்கியமாக. அதாவது தனக்கு தேவையானது என்ன என்பது மட்டுமல்ல, தன்னுடைய மனநலனையும் தன்னுடைய உடல்நிலையும் பேணினால் மட்டுமே தான். ஏனென்றால் சுவர் இருந்தால் தான் சித்திரம். எப்படி பார்த்தாலும் குடும்பத்தை தாங்கும் தூண்கள் நாம் தான். ஆக பிறருக்காக உழைத்து உழைத்து ஓடாவதை விட முதலில் நம்மை நாம் பார்த்துக் கொள்ளுதலும் நம்முடைய மனநலத்தையும் பிறநலத்தையும் பேணுதலும் ஒவ்வொரு பருவத்திலும் அந்த பெண்கள் சார்ந்த சில அவர்களுக்கான சில சிக்கல்கள் இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு, அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு உரிய ஒரு மனத்திண்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே யாராவது வந்து நம்மை பாராட்ட வேண்டும் என்று நான் நினைக்க தேவையில்லை. முதலில் நம்மை நாம் பாராட்டுதல், நம்மை நாம் அறிதல், நம்மை நாம் அன்பு செய்தல், இது எல்லாமே இருக்கணும் அப்படின்றது. அது போல அனைத்து மதங்களும் சொல்லக்கூடிய அன்பு என்பதுதான். அனைத்து உயிர்களையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு நல்ல மனம் நாம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி நாம் இருக்கும் போதுதான், முதலில் நான் ஆரம்பித்தேனே, பெண்கள் புன்னகைத்தால் தான் பூமி மகிழ்ச்சி கொள்ளும் என்பது. பூமி என்பது அந்த உலகத்து உயிர்கள் அனைத்தையும் தான், உலகம் அனைத்தும் தான். ஆக நம் கையில் தான் இந்த உலகம் இருக்கிறது. இந்த பூமி பந்தை தாங்கி கொண்டிருப்பது பெண்களுடைய கைகள் தான். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
பெண் பெண் என்பவள் பூ போல இருப்பாள், பூகம்பமாகவும் வெடிப்பாள். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று பெண்மையின் மாண்பை அழகாக நம்மளோடு பகிர்ந்து கொண்ட முனைவர் அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.